வறுத்த மத்தி மீனும் இந்த பழைய சாப்பாடு தான் இன்னைக்கு சாப்பிட போகிறோம். இப்படி சாப்பிட்டு இந்த mathi meen எடுத்து இப்படி இந்த தலையோட இப்படி வச்சு அப்படியே கழிச்சு சாப்பிட்டா அந்த டேஸ்ட் இருக்குதே. என்னதான் ஹோட்டலில் போய் சாப்பிட்டாலும் இந்த மாதிரி பழைய சாப்பாடு, இந்த வெங்காயம், சின்ன வெங்காயம், இந்த மாதிரி மீன், கருவாடு, இந்த காம்பினேஷன் எல்லாம் அடிச்சுக்கவே முடியாது. மக்களே எல்லாருக்கும் வணக்கம். நம்ம யூடியூப் சேனலில் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆகிப்போச்சு. தொடர்ந்து வீடியோவே போடலை அப்படின்னு நிறுத்திட்டோம். இனிமேல் தொடர்ந்து வீடியோ போடலான்னு முடிவு பண்ணியிருக்கிறேன். நீங்கள்லாம் நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், நீங்கள் ஆதரவு கொடுங்க. நம்ம இனிமேல் ரெகுலராக வீடியோ போட்டு கண்டினியூ பண்ணலாம். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா காலை உணவு. காலை உணவு வந்து இட்லி, தோசை, உப்புமா அந்த மாதிரியெல்லாம் சாப்பிடுவோம். இன்றைக்கி என்னன்னு பார்த்தீங்கன்னா பழைய சோறு பொரிச்ச mathi meen சாப்பிட போகிறேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் பழைய சோறு, இந்த மாதிரி பச்சை மிளகா, வெங்காயம், கருவாடு இந்த மாதிரிலாம் ரொம்ப பிடிக்கும். எனக்கு mathi meen ரொம்ப பிடிக்கும். இன்னைக்கு வீடியோவில் பழைய சோறு பொரிச்ச mathi meen தான் சாப்பிட போகிறேன். வீடியோ ஸ்டார்ட் பண்ணலாமா? வறுத்த மத்தி மீனும் இந்த பழைய சாப்பாடு தான் இன்னைக்கு சாப்பிட போகிறோம். என்னென்னா காலையில் எனக்காட்டு காலையில் இட்லி, தோசை அது இதுன்னு என்னென்ன வேணால் சாப்பிட்ருப்போம். ஆனால் இந்த முன்னத்த நாளே தண்ணி ஊற்றி வச்ச அந்த பழைய சாப்பாடு இருக்கு பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. அது இந்த mathi meen கூட சேர்த்து சாப்பிடும் போது வேற லெவல் டேஸ்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ம் காட்டுனே பழைய சாப்பாட்டுக்கு ம் வேற லெவல் டேஸ்டாக இருக்கு. என்னதான் ஹோட்டலில் போய் சாப்பிட்டாலும் இந்த மாதிரி பழைய சாப்பாடு, இந்த வெங்காயம், சின்ன வெங்காயம், இந்த மாதிரி மீன், கருவாடு, இந்த காம்பினேஷன் எல்லாம் அடிச்சுக்கவே முடியாது. மீன் வந்து நல்லா பொரிஞ்சிருக்கு. அப்படியே முள்ளோட அப்படியே சூப்பராக சாப்பிடலாம். முள்ளோட சேர்த்து சாப்பிடலாம், ஒன்றுமே ஆகாது, ருசியாக சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்கு. இப்படி சாப்பிட்டு இந்த mathi meen எடுத்து இப்படி இந்த தலையோட இப்படி வச்சு அப்படியே கழிச்சு சாப்பிட்டா அந்த டேஸ்ட் இருக்குதே. நம்ம சேனலில் தொடர்ந்து வீடியோ போட்டே இருப்போம். எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு பார்க்கலாம். பாய்.